என்னைக்கோ இந்த விடுதலையை பெற்றுக்கலாம். காஷ்மீரில் விசாரணை கைதியாக ஒருத்தரை கைது செய்கிறாங்க. விசாரணை கைதியை எவ்வளவு நாள் சிறையில் அடக்கலாம் அடைக்கலாம்? ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக விசாரணை கைதியாக உள்ள வச்சிருக்கு. விசாரிக்கவும் இல்லை, அவர் விடுதலை செய்யவும் இல்லை. ஒரு அரசு வந்தது, கதவை திறந்துருச்சு, நீங்கள் வெளில போங்க, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு. குய்யோ முய்யோன்னு கத்துனாங்க, அவரை எப்படி விடுதலை செய்யலாம்னு. அந்த அம்மா காதில் பஞ்சை வச்சுட்டு போயிடுச்சு. ஒன்றும் செய்ய முடியல. இத்தனை ஆண்டுகளில் ஒரு அஞ்சாண்டு ஒரு மான தமிழன் கையில், இப்போ இருக்கிறவங்க கையில் இல்லை, அவங்களுக்கு அதிகாரம்னாவே என்னன்னு தெரியாது, பாவம், அது வேற. இப்போ நமக்கிட்ட அதிகாரம் இருக்கு, காலையில் கதவை திறந்துருவோம், எல்லாரும் வெளியில வா, சட்டம் அப்புறம் நடக்கட்டும் போராட்டம், சட்ட போராட்டம். விடுதலை செய்யாது. காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கொள்கையில் ஒரு மாற்றம் இல்லை. ரெண்டு கட்சியும் ஒரே கட்சி தான். நீங்க நினைக்கலாம், சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். அப்புறம் அதை எதிர்த்தது பாரதிய ஜனதா. அப்புறம் திருப்பி அதை செயல்படுத்தினது பாரதிய ஜனதா. நீட்டு தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ், அதை செயல்படுத்தினது பாரதிய ஜனதா. ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரியை கொண்டு வந்தது காங்கிரஸ், அதை செயல்படுத்தினது பாரதிய ஜனதா. எல்லாமே அவங்க தான். இந்த ரெண்டு கட்சிக்கு என்ன மாறுதல் இருக்கு? பாரதிய ஜனதா அது காங்கிரஸ் கொண்டு வந்தது, அதனால நாங்கள் அதை எதிர்க்கிறோம், அதை நிறைவேற்ற மாட்டோம். ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க. கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் வேற கட்சின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்லை, இது கதர் கட்டின பாரதிய ஜனதா, அது காவி கட்டின காங்கிரஸ். இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. பத்தாண்டுக்கு மேலே தண்டனை பெற்றவர்கள் விடுதலை. ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர், ஒரு சட்டம் வருது. அது ஏன் வருது தெரியும் உங்களுக்கு. அழகிரி அவர்கள் வந்து தா கிருஷ்ணன் கொலை வழக்கில் இருக்கிறாரு, அதில் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் விடுதலை செய்யணும்ட்டு ஆறு ஏழு ஆண்டுகள் தண்டனை அனுபவிச்செல்லாம் வெளியில் வந்துட்டான். ஆனால் பத்தாண்டுகளுக்கு மேலே தண்டனை அனுபவித்தவர்கள்லாம் விடுதலை என்பதில் ராஜீவ்காந்தி கொலையாளிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இது பொருந்தாது. எப்படிப்பட்ட சட்ட வரைவு பாருங்க. இது போட்ட பெருந்தகை யாரு? ஐயா கருணாநிதி அவர்கள். ஆனாலும் என் இஸ்லாமிய உறவுகள் இவர்தான் இவர்களுக்கு பாதுகாப்பு என்று இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இப்ப கூட சொல்ல சொல்லுங்க, புதிதாக பதவியேற்றிருக்கிற தலைவரை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக ஏழு பேரையும் விடுதலை செய்வோம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல மாட்டார்கள்.